விருச்சிக ராசிக்கு அதிபதி அதி தேவதை எம்பெருமான் முருகக்கடவுள் செவ்வாய். விருச்சிக ராசியை பொறுத்த நிறைய காவல்துறையில நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா அது செவ்வாய்க்கு அதிபதி இல்லையா, ரத்த சூடு இல்லையா, கோபம் இல்லையா. விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் மறுஜென்மம் கிடையாது. இந்த ஜென்மத்திலேயே அடையக்கூடிய துன்பங்களையும் துயரத்தையும் நீங்க அடைஞ்சிருவீங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் கொஞ்சம் சுகபோகி தான். ஆனா இருந்திருந்தாலும் சனி பரமாத்மாவுடைய கர்ம பலன்ல பிறந்திருக்கக்கூடிய தருணத்துல உடையவங்கனால கொஞ்சம் கவனமா தான் நீங்க இருக்கணும். ஆனா இதுல விருச்சிக ராசிக்கார பெண்கள் தான் கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். ஆசை பாசனால அன்பா பண்பா அனுசரணையானனால உங்க நட்பை நீங்க இழக்கக்கூடிய தருணம். உங்க லைஃபை ரசிச்சு ருசிச்சு இனிமே நீங்க வாழுவீங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் கொஞ்சம் கவனமா வீணா விரயம் பண்ணாம இருங்க. இனிமே கவலை கஷ்டங்கள்லாம் விலகி கணவன் மனைவியோட அனுசரணையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து தெளிவான முறை வாழக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம். தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க. பணம் இருந்தா தானம், பணம் இல்லைன்னா தவம். இருக்கிறத வச்சு சிறப்போட வாழக்கூடிய ஒரு தருணத்தை வச்சுக்கோங்க. எந்த குறை எதுவும் இல்லாம வாழ்க்கை வாழணும்னா இந்த ஆடி மாசம் ஏதாவது உக்ர தேவதைகளுக்கு தன்னால முடிஞ்ச தானம், முடிஞ்ச அளவுக்கு 30 நாளும் கோயிலை மிதிச்சிட்டு வாங்க. என் ஆசைகள், என் தேவைகள், என்னுடைய அமைப்பு இதுதான் வேணும் அப்படின்னு கேளுங்க. கேட்டாதான் பலன். சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்புசாமி KGF. Bhakthi info Tamil சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். 2025 ஆடி மாதம் அற்புதமான மாதம். இந்த ஆடி மாதம் 12 ராசிக்கும் என்னென்ன பலங்கள் கிடைக்க போகுது, என்ன யோகங்கள் கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் உயர்ந்த நிலைமைக்கு இந்த 12 ராசிக்காரங்கள் இந்த ஆடி மாசத்துல உங்க ஆசைகள் என்ன, உங்க தேவைகள் என்ன, இது பூர்த்தி ஆகுறதற்கு சூட்சமமான வழிமுறைகள் வழிபாடுகளை பண்ணீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல இருந்து அடுத்த ஆடி மாசம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு குறை வராதுங்க. சின்ன வழிமுறை சொல்றேன், கேட்டுக்குங்க. இது எல்லா ராசிக்குமே பொருந்தும். ஆடி மாசம் சிவபெருமான் சூரியன் கடகராசியில பிரவேசிக்கும் போது இந்த மாசம் 17ஆம் தேதி, அதாவது ஜூலை மாசம் 17ஆம் தேதி தான் ஆடி மாசம் பிறக்குது. ஆடி மாசம் பொதுவாகவே அம்மனுக்கு உகந்த நாள், உக்ரமான அம்மனுக்கு உகந்த நாள், உங்கங்க குல தெய்வத்துக்கு உகந்த நாள், பிடிச்ச தெய்வத்துக்கு உகந்த நாள் தான் இந்த ஆடி மாசம். ஆடி மாசம் தெருவெங்கும் தோரணங்கள், மாத்தோரணம், வேப்பலை தோரணம் கூத்து குலுங்கும் 4 வாரமே. அப்ப அந்த மாதிரி நேரத்துல நம்ம வீட்டுல இல்லாம அந்த ஆடி மாசம் 30 நாளுமே ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனா சோறு கிடைச்ச இடம் சொர்க்கம். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் ஒரு வயிற்றுக்கு ஒரு சாப்பாடு கிடைச்சிருது. நம்ம ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய வருடம் இந்த ஆடி மாசம்தான். இந்த ஆடி மாசம் அம்மனுக்கு உகந்த நாள் சொல்லும் போது அந்த அம்மன் வழிபாடு நீங்க உங்க குடும்பத்துல ஒருத்தர் தலையானவரை கூட்டுக்கிட்டு ஒரு பெரிய தாம்பழத்தட்டு, மஞ்ச கிழங்கு ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய் ஒரு 50 ரூபாய்க்கு மஞ்ச கிழங்கு, குங்குமம், வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம், 2 மாதுளம்பழம், 2 ஆப்பிள், ஒரு 50 ரூபாய்க்கு ஜாக் ஃப்ரூட்டு, ஒரு புடவை, வசதி இருந்தா ஒரு நகை செட்டு, இதை வாங்கி அம்மனுக்கு தானம் கொடுத்துட்டு அப்படியே சாமியை மனப்பூர்வமா வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வீட்டுல ஆடி முடிஞ்சு அடுத்து சுபகாரியம். குழந்தை இல்லை சாமின்னு வழிபட்டன்னா குழந்தை பாக்கியம். திருமணம் கால தாமதமா கைகூடிக்கிட்டு இருக்கக்கூடிய தருணத்துல உடையவங்களுக்கு திருமண பாக்கியம். படிச்சுட்டு வேலை இல்லை, இல்ல படிக்கிற புத்தி இல்லாம தொந்தரவுல இருக்கிறாங்க, இந்த காரியத்தை எல்லாம் முடிச்சு கொடுக்கறது இந்த ஆடி மாசம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி அதி தேவதை எம்பெருமான் முருகக்கடவுள் செவ்வாய், இல்லைன்னா அகோர வீரபத்திரர். இவங்களை நினைச்சாவே உங்க வாழ்க்கை சூப்பராயிடுங்க. டைம் இருக்கிறவங்க வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க, சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு போங்க, திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போங்க, வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு போங்க, ஆறுபடை முருகன் கோயிலுக்கு இந்த விருச்சிக ராசிக்காரங்க போனீங்கன்னா உங்க வாழ்க்கை பிரதிபலிக்கும். ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையை மட்டும் பிடிச்சுக்குங்க. விருச்சிக ராசியை பொறுத்த நிறைய காவல்துறையில நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா அது செவ்வாய்க்கு அதிபதி இல்லையா, ரத்த சூடு இல்லையா, கோபம் இல்லையா. விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் மறுஜென்மம் கிடையாது. இந்த ஜென்மத்திலேயே அடையக்கூடிய துன்பங்களையும் துயரத்தையும் நீங்க அடைஞ்சிருவீங்க. விருச்சிக ராசிக்காரங்களுடைய பட்ட துன்பத்துக்கு பிராயச்சித்தமே தேட முடியாதுங்க. ஒரு 5 வருஷத்துக்கு முன்ன இடையூறுகளையும் இன்னலையும் துன்பத்தையும் சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு ஆனதுக்கு இன்னைக்கு தான் பெருமூச்சு அப்பான்னு. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் கொஞ்சம் சுகபோகி தான். ஆனால் இருந்திருந்தாலும் சனி பரமாத்மாவுடைய கர்ம பணல்ல பிறந்திருக்கக்கூடிய தருணத்தில் உடையவங்கனால கொஞ்சம் கவனமாக தான் நீங்கள் இருக்கணும். ஆனால் ஒரு கட்ட காலத்துக்கு மேலே மனைவியே தெய்வம்னு சொல்லக்கூடிய தருணங்கள் வரும்.
விருச்சிக ராசிக்காரங்க நிறைய அந்த மீடியா ஃபீல்டு வந்து உங்களுக்கு லைக் படும். கலைத்துறை கூட போகலாம். சின்ன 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 ரோலில் வரணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் ஆதங்கங்கள்லாம் உங்களுக்கு நிறையவே இருக்கும். இந்த 5 வருஷ காலமாகவே இடையூறு பட்டவங்களுக்கு இந்த ஆடி மாதத்துக்கு முன்னே, அதாவது இந்த சித்திரை மாதத்துக்கு மேலே தான் சுபகாரியங்களே உங்களுக்கு நல்லா இருந்திருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிலம் சொத்து பத்தெல்லாம் நிறையவே இருக்கும். முன்ன எப்படியோ கஷ்டங்கள் நட்டு எல்லாமே விரயம் ஆயிருந்தாலும் இனிமே சேர்த்து வைக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் நிறையவே இருக்கும். ஆனால் இதில் விருச்சிக ராசிக்கார பெண்கள் தான் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஆசை பாசனால அன்பா பண்பா அனுசரணையானனால உங்கள் நட்பை நீங்கள் இழக்கக்கூடிய தருணம் உண்டு. மனைவி மக்களே பல கருத்து வேறுபாட்டில் பல பேர் பிரிஞ்சிருக்கக்கூடிய நேரங்காலங்களும் உங்கள் ஜாதகத்தில் நிறையவே உண்டு. போச்சு, இனிமே உங்களுக்கு பஞ்சம சனி, சகாய சனி. உங்கள் வாழ்க்கை இனிமே தான் கடல் அலை எப்படி ஓஞ்சி ஆடி ஓடி இருக்கோ அப்படித்தான் இனிமே இருக்கும். உங்கள் லைஃப்பை ரசித்து ருசித்து இனிமே நீங்கள் வாழுவீங்க. விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் பிரவேசம் கேட்கறது உங்களுக்கு யோகமாக இருக்கும். ஏன் 2026 வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய தன்மை பங்களிப்பு கூட அதில் இருக்கும். கொடி பிடிக்குன்னா கூட செவ்வாயுடைய சக்தி வேணும். அதனால் தொண்டர்கள் நிறையா இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களாக தான் நிறையவே இருப்பீங்க. அடுத்து நம்மளுக்கு ஒரு போஸ்டிங் கிடச்சிடாதா அரசியலில் அப்படின்னு ஆதங்கங்கள் தேடக்கூடிய ராசியும் நீங்கள் தான். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் கொஞ்சம் கவனமாக வீணாக விரயம் பண்ணாமல் இருங்க. நிறையா விரயம் பண்ணியிருப்பீங்க. தான் மகளுக்காகவும் தான் மகனுக்காகவும் தான் மனைவிக்காகவுமே விரயம் பண்ணியிருப்பீங்க. ஆண்டவனை பிடிச்சிக்கோங்க. ஆண்டவா இதோட இந்த பிரச்சனைகள்லாம் ஒடியணும், என் வாழ்க்கை தெளிவாகணும்னு கேட்டு வேண்டிக்கிங்க. விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. அது என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இன்ஃபெக்ஷன் உங்களுக்கு ஆகும், ஸ்கின் அலர்ஜி உங்களுக்கு ஆகும், யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகும். நல்ல டாக்டர்கிட்ட போயிட்டு உங்கள் உடம்ப பாடியை போய் கண்ட்ரோலாக கொடுங்க. ஏன்னா உங்களுடைய தன்மை வந்து அந்த மாதிரியான ராசியோடைய அமைப்பு. அதனால் எந்த குறையும் எதுவும் வரக்கூடாது. விருச்சிக ராசி அன்பர்கள் எல்லாரும் நல்லா படித்து பண்புள்ள ஒரு வேலையில் இருந்து தொழில் மேன்மை அடைஞ்சு ஸ்டார் கிடச்சி பதவி உயர்வு கிடச்சி இனிமே கவலை கஷ்டங்கள்லாம் விலகி கணவன் மனைவியோட அனுசரணையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து தெளிவான முறை வாழக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம்.
வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க, உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய கோயிலுங்களுக்கு போங்க. இப்படி முறையான வழிமுறைகளை விருச்சிக ராசிக்காரங்க பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இனிமே இடையூறு கிடையாதுங்க. செம்மையாக வாழலாம். எல்லா வாழ்க்கையும் நம்ம கையில் தான் இருக்குது. தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க. பணம் இருந்தால் தானம், பணம் இல்லைன்னா தவம். இருக்கிறத வச்சு சிறப்போடு வாழக்கூடிய ஒரு தருணத்தை வச்சுக்கோங்க. விருச்சிக ராசிக்காரங்க மாதத்துக்கு 2 நாள் ஒன்று கடலில் குளிங்க, இல்லைன்னா குளத்துல குளிங்க, இல்லையா ஒரு பக்கெட்டில் நல்லா தண்ணி நிறையா ஊற்றி ஒரு 10 ரூபாய் கல்லுப்பை போட்டு நல்லா கலக்கி அந்த தண்ணியை குளிங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் மேலே இருக்க வேண்டிய பீடெல்லாம் விலகும். சூப்பராக நீங்கள் வாழலாம். எந்த குறை எதுவும் இல்லாமல் வாழ்க்கை வாழணும்னா இந்த ஆடி மாதம் ஏதாவது உக்கிர தேவதைகளுக்கு தன்னால் முடிஞ்ச தானம், முடிஞ்ச அளவுக்கு 30 நாளும் கோயிலை மிதிச்சிட்டு வாங்க. என் ஆசைகள், என் தேவைகள், என்னுடைய அமைப்பு இதுதான் வேணும் அப்படின்னு கேளுங்க. கேட்டாதான் பலன். வாய் உள்ள பிள்ளைக்கு தான் எல்லாமே கிடைக்கும், பேசாமல் இருந்தால் எதுவும் கிடைக்காது. சாமி கிட்ட பேசுங்க, உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட பேசுங்க. ஒரு மனைவி எப்படி புருஷங்கிட்ட தான் தேவைகள் வேணுங்கிட்ட தேவையை பூர்த்தி பண்ணுறாரோ அந்த மாதிரி நீங்கள் சாமி கிட்ட கேளுங்க, உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. சிவாய நம. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி kgf. என்ன நீங்கள் பார்க்கணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வாங்க, இல்லைன்னா கூகுள் மேப்பில் kgf கருப்பசாமின்னு போட்டால் இந்த இடம் லொக்கேட் ஆகிடும். வரும்போது 15 ரூபாய்க்கு வெத்தலை, 10 ரூபாய் களிப்பாக்கு, 3 எலுமிச்சம்பழம். நான் ஜாதகம் பார்க்க 500 ரூபாய் தான் வாங்குவேன். இதை வச்சு முறையாக பார்த்தா நடந்தது, நடந்துக்கிட்டு இருக்கிறது, நடக்க போகிறத எம்பெருமான் அருளில் நான் சொல்லுவேன். என்னை பார்க்க வரேன்னா ஃபோன் பண்ணிட்டு வாங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணிட்டு வந்தால் நான் பதில் சொல்கிறேன். சிவாய நம.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆடி மாதத்தில் ஆட்டி படைக்க போதா இல்லை அகிலத்தையும் ஆள போகிறீங்களா அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம வைக்க போகிறோம். யார் கையில் இருக்குது இந்த விஷயம்? கிரகங்களுடைய கையில் இருக்குது. ஆனால் கிரகங்கள் என்ன கொடுக்குறாங்கன்னா உங்கள் கையில் கொடுக்குறாங்க. நீ செய், உனக்கான விஷயத்தை செய், உன்னுடைய மாற்றத்தை ஏற்படுத்த நீ கரெக்டான வேலைகளை செய் அப்படிங்கிறத உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, கரெக்டான பாதையை உங்களுக்கு காட்டுறாங்க.
உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரியன் உட்கார்ந்துருக்கார். இதை எப்படி காட்டுவாங்க அப்படின்னா, உங்களுடைய குலதெய்வத்தின் மூலமாக அருள் கிடைக்கும், அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் மூலமாக அருள் கிடைக்கும், அல்லது நீங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க விநாயகரை ரொம்ப நாளாக கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன், உயிரை கொடுத்து கும்பிட்றேன், சுற்றி சுற்றி பார்க்குறேன், ஆனால் அவர் கூட எனக்கு ஒரு பாதையை காட்ட மாட்டேங்காரே அப்படின்னு நினைக்கிற விநாயகர் பெருமாள் மூலமாக கூட உங்களுக்கு அருள் கிடைக்கும். அப்போ இங்கே என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் எந்த தெய்வத்தை முழு நம்பிக்கையுடன் முழு ஆத்ம திருப்தியுடன் நீங்கள் வழிபாடு செய்கிறீர்களோ அந்த இறை அருள் மூலமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அற்புதத்தை அளிக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை உருவாக போகுது. ஏதாவது வெளியூர் பயணம் மேற்கொள்ளணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஆசை இந்த மாதம் உங்களுக்கு நிறைவேறப்போகுது. வெளியூரோ வெளிநாடோ வெளி மாநிலமோ ஏதாவது ஒரு பயணத்தை நீங்கள் கொஞ்சம் தொலைதூர பயணம் போவீங்க. கொஞ்சம் லாங்காக போயிட்டு வருமே, ஒரு சொல்லுவாங்கள்ல, லாங் ட்ரைவ் போகலாமாப்பா அப்படின்னு கேட்பாங்க. அந்த லாங் டிரைவ் உறுதியாக விருச்சிக ராசிக்காரங்க இந்த மாதம் போகலாம். உங்களுடைய மனைவியை கூப்பிட்டுட்டு போகலாம், அல்லது உங்களுடைய கணவனை கூப்பிட்டுட்டு போகலாம், உங்களுடைய குழந்தைகளை கூப்பிட்டுட்டு போகலாம். கல்யாணமே முடியாதவங்க தன்னை பெற்றெடுத்த தாய் தந்தையையும் குலதெய்வ கோயிலுக்கு கூப்பிட்டு போகலாம். இப்படி கூட்டிட்டு போகும்போது ஒரு இணை புரியாத ஒரு ஆனந்தம், இணை புரியாத ஒரு மகிழ்ச்சி உறுதியாக ஏற்பட போகுது என்பது உண்மை. உறவுகளில் உள்ள விரிசல் குறைய போகுது. ஏன்னா இந்த விரிசல் எப்படி வந்திருக்குன்னா, நீங்கள் நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சு செஞ்சு பார்த்துருப்பீங்க. கூட பிறந்த உறவுக்காண்டி எவ்வளவோ தியாகம் செஞ்சுருப்பீங்க. அந்த தியாகத்தை புரிந்து கொள்ளாமல் உங்களை ரொம்ப ரொம்ப மட்டம் தட்டியிருப்பாங்க. இங்கே பிரச்சனை என்னென்னா, விருச்சிக ராசிக்கு ஒரு பெரிய பிரச்சனைன்னா, எவ்வளோதான் தன்னை தாழ்த்தி பேசினாலும் கஷ்டப்படுத்தினாலும் அவங்களுக்கு ஏதாவது நன்மை செஞ்சுட்டு நல்ல பேர் வாங்கிட மாட்டோமான்னு இந்த போராடுற எண்ணம் தான் உங்கள்கிட்ட இருக்கும். அந்த எண்ணத்தை தூக்கி போடுங்க, சரியா? நீங்கள் அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு உங்களுக்கு மதிப்பளிக்கிறவங்களுக்கு, உங்களுக்கு மரியாதை கொடுக்குறவங்களுக்காண்டி உங்களுடைய நேரத்தை ஒதுக்குனீங்க அப்படின்னா உறுதியாக மாற்றம் உண்டு. அதே போல் நம்முடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ஒரு வேலை பளு ஏற்படும். ரொம்ப வேலை கொடுப்பாங்க. உங்களுடைய மேல் அதிகாரியாக இருக்கட்டும் அல்லது யாராக இருக்கட்டும், அதிகமான வேலை கொடுப்பாங்க. அசால்ட்டாக செஞ்சு முடியும், தன்னம்பிக்கையுடன் செஞ்சு முடியுங்க. அடுத்த மாதம் உங்களுக்கு பதவி உயர்வு உண்டு. அப்படியே ஒரு ப்ரொமோஷன் கொடுத்துருவாங்க. பரவாயில்ல, இவ்வளோ வேலை கொடுத்தோம், இவன் இவ்வளோ தூரம் சிறப்பாக செஞ்சுருக்கானே அப்படின்னு டைரெக்டாக உங்களுடைய முதலாளி மூலமாக, உங்களுடைய மேலதிகாரி மூலமாக நீங்கள் அங்கீகரிக்கப்பட்டு வெற்றி பெறுவீங்க. ஆனால் அந்த வேலையை கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பிடிக்காம எப்படியா கஷ்டத்தை உண்டு பண்ணிடுவோமா, எப்படியா இவன் அந்த இடத்த விட்டு காலி பண்ணிடுவோமான்னு அப்படிங்கிற நினைக்கிற சூழ்ச்சியில் உள்ள நபர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, உங்களை கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் அதுலேயுமே நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதம் உறுதியாக மதிப்பையும் மரியாதையும் பெறக்கூடிய ஆற்றல் உண்டாக போகுது. அப்போ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, உங்களுடைய குடும்ப உறவுகளிடம் தேவையில்லாத விவாதம் வச்சுக்கிற கூடாது. அதே போல் நீங்கள் கொஞ்சம் வண்டி வாகனங்களில் அதிகமாக கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா ஃபோன் பேசிக்கிட்டே போகக்கூடாது. ஏன்னா உங்களோட கவனம் அதிலேயே முழுமையாக இருக்கும்பொழுது எதுக்க வரவன் வந்து இடிச்சிருவான். அல்லது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போலீஸ்காரங்க மூலமாக, நம்மளுடைய அதிகாரிகள் மூலமாக சிறு பாதிப்பு, வண்டி ஓட்டும்போது ஃபோன் பேசுகிற, ஹெல்மெட் போடல அப்படிலாம் உங்கள் மேலே ஃபைன் போடுறதுக்கான சூழ்நிலை உருவாகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இதே மாதிரி நீங்கள் உங்களை பிடிச்சி வச்சுருப்பாங்க, உங்களுக்கு எதுக்க ஒருத்தன் போவான் தப்பு பண்ணிட்டு, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அவன் மேலே தப்பு இல்லை, அவங்க போகிறாங்க சார், எங்களை மட்டும் பிடிச்சிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க, மனசு விட்டு கேட்டுருவீங்க. அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைன் போட்டுருவாங்க. சரியா? அதனால் முடிஞ்ச அளவு விவாதங்களை தொடர வேண்டாம். நீங்கள் கரெக்டான முறையில் சரியான முறையில் வாகனங்கள் ஓட்டும்போது கவனமாக போனீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நிம்மதியான தூக்கம் வரும், நிம்மதியான செயல்பாடுகள் வரும். வெற்றி என்பது உறுதியாக உண்டு நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆடி மாதத்தில்.
விருச்சிக ராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு போராடும் நபர்கள் தான். அடுத்த வாழ்க்கையில நிறைய ஒரு போராட்டத்தை அனுபவிப்பவர்களும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தான். அந்த வாழ்க்கை போராட்டம்ன்றது இவர்களுக்கு இடைவிடாமல் வந்துகிட்டே தான் இருக்கும். பெரிய அளவுக்கு உங்களுக்கு அந்த வாழ்க்கை போராட்டம் இந்த மாதத்துல எனக்கு நின்னுச்சு, நான் நல்லா வாழ்ந்தேன், ஒரு மன நிம்மதியோடு இருந்தேன் அப்படின்னா இவங்களுக்கு கிடையவே கிடையாது. அப்படி வாழ்ந்துட்டாங்கன்னா இவங்களாலேயே நம்ம தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இவர்களுக்கு வந்துரும். அந்த அளவுக்கு ஒரு போராட்டத்தோடையே வாழ்ந்த இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு போராட்டம் இல்லாமலையும் வாழ தெரியாது. அதை தான் முதல்ல சொல்லணும். ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டே இருக்கும். அந்த சுவாரஸ்யம் இல்லாம, ஒரு த்ரில் இல்லாம, ஒரு அட்வென்ச்சர் இல்லாத ஒரு வாழ்க்கையே இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு கிடையவே கிடையாது. இந்த ராசி என்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு மாதம் தான். அந்த அட்வென்ச்சரோ ஒரு த்ரில்லோ இந்த மாதத்துல பெரிய அளவுக்கு உங்களை தாக்கம் செய்யாது. அந்த அட்வென்ச்சரும் த்ரில்லும் பாத்தீங்கன்னா எப்போதும் போல அது பாட்டுக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கோம், நீங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் எதையுமே கண்டுக்காம உங்களுடைய மனம் போன போக்குல நல்ல ஒரு மகிழ்ச்சியை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த மனம் போன போக்கு அப்படின்னா கால் போன போக்குலதான் எல்லாம் சிவமயம்னு சொல்றதுக்கு இணங்க இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா சிவபெருமான் கோயிலுக்கு அப்படி விழுந்து விழுந்து நமஸ்கரிக்கக்கூடிய ஒரு நேரம். நிறைய விருச்சிக ராசி என்பர்கள் சிவனடியார்களாகவே ஆயிட்டாங்க. அந்த அளவுக்கு யார் யாரெல்லாம் வாழ்க்கையில ஒரு போராட்டத்தோட இருக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் சிவனடியாரா வர்றதுக்கு உண்டான முழு எலிஜிபிலிட்டியும் இருக்கும். அது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த ஆடி மாதத்துல அம்மனை பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னாலாம் போய் பிரார்த்தனை பண்ண மாட்டாங்க. நேரா சிவபெருமானை தான் பிரார்த்தனை பண்ணுவாங்க. எனக்கு சிவனை வழிபட்டாலே அந்த பார்வதியினுடைய அந்த அம்மனினுடைய அருள் முழுமையாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு அதிதீவிரமான ஒரு பக்தர்களாக தான் இந்த சிவபெருமானின் பக்தர்களாக இருப்பாங்க. அவர்களினுடைய ஒரு வாழ்க்கையாகப்பட்டது இந்த ஆடி மாதத்துல எப்படி சிவனாகப்பட்டவர் அந்த ஒரு ஆனந்த தாண்டவம் ஆடுகிறாரோ அதே மாதிரிதான் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் ஆடி மாதத்துல ஒரு ஆனந்த தாண்டவம் ஆடுறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. நிறைய பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு தருணம். குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவர்களுக்கு இருக்கு, இல்லைன்னுலாம் சொல்லல. 8ஆம் இடத்துல குடும்பஸ்தானாதிபதியே அங்க 8ஆம் இடத்துல போய் இருக்கிறாரு. இப்போ அங்க கலத்திராதிபதியும் அங்க 8ஆம் இடத்துல சேரும் போது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு மனைவி, கணவர், குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கு, இல்லாமலாம் இருக்கவே இருக்காது. ஆனாலும் அதையும் தாண்டி ஒரு பரவச நிலையை, அதாவது ஒரு ஆத்மார்த்தமான ஒரு தெய்வீக நிலையை அடைவதற்குண்டான ஒரு நேரம். பரவச நிலைன்னா எல்லாரும் தவறா நினைச்சுக்காதீங்க. நம்ம சினிமா படத்துல வர்ற மாதிரி ஒரு காமெடி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அந்த தெய்வீக நிலைன்றது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக அமைகின்ற ஒரு நேரமாக தான் இருக்கும். ஈஷா யோகால, அதாவது நம்ம சத்குரு அவர்களினுடைய யோகா பயிற்சி மையத்துல பாத்தீங்கன்னா நிறைய விருச்சிகராசி என்பர்கள் தான் இருப்பாங்க. அவர்களினுடைய டிவோட்டிஸ் எல்லாமே, அந்த சத்குருவினுடைய டிவோட்டிஸ் முக்காவாசி பேர் பாத்தீங்கன்னா இந்த விருச்சிகராசி என்பர்களாக தான் இருப்பாங்க. அந்த அளவிற்கு அந்த சிவன் மேல எப்போதுமே இடைவிடாமல் ஒரு நாட்டத்தை செலுத்துபவர்கள் இந்த விருச்சிகராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் மிகப்பெரிய ஒரு தெய்வீக நிலையை அடைவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். தெய்வீக நிலை எப்போ வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு பிரச்சனைகள் 1000 இருக்கட்டும், 1000 இருக்கட்டும், கோடிக்கணக்கான ஒரு பிரச்சனைகள் இருக்கட்டும், அந்த பிரச்சனைகள்லாம் மறந்து நீங்க ஆத்மார்த்தமாக தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணும் போது அந்த தெய்வ சொரூபமே உங்களுக்குள்ள ஒரு உயிர்த்தெழும் போது அந்த தெய்வீக நிலைன்றது மிக பெரிய அளவுக்கு உயிர் எழுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா திடீர்னு இருந்தாப்புல வீட்டுல அது ஒரு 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 அதிர்வுகள் கண்டிப்பாக இருக்கும். இதை நீங்க உணர்வு பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு அப்படின்னா, எனக்கு கண்டிப்பா இருக்கு மேடம், எங்க வீட்டுல எனக்கு இந்த மாதிரியாக தான் இருக்கு, ஆனா யாருமே சொன்னா நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரியாகலாம் நிறைய விருச்சிகராசி என்பர்கள் தன்னுடைய மனதுல மாத்திரம் இந்த போராட்டம் கடுமையாக இருந்துகிட்டு இருக்கும்.
அந்த தெய்வீக நிலையாகப்பட்டது இந்த ஆடி மாத காலத்துல முழுமை பெற்று ஒரு நல்ல ஒரு ஆத்மார்த்தமான ஒரு வாழ்க்கையை பெறதுக்குண்டான ஒரு நேரம். உங்களுடைய ராசி அதிபதி 11ஆம் இடத்துல வீற்றிருக்கிறதுனால 10ஆம் இடத்துல கேது பகவான், 10ஆம் இடம்ன்றது கர்மஸ்தானம். அந்த கர்மஸ்தானத்திலேயே அந்த கேது பகவான் தனித்து இருக்கும் போது இந்த மாதிரியான ஒரு ஆன்மீக சூழல்ல மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு 22 வயதுல இருந்து 27 வயது வரைக்கும் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் நீங்க குடும்பத்திற்காக மிக கடுமையாக உழைக்கின்ற ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். அந்த குடும்ப உழைப்பாகப்பட்டது அந்த காலத்துல, இந்த காலத்துல நீங்க உழைக்கக்கூடிய உழைப்பாகப்பட்டது ஒரு ரத்தம் சிந்திய ஒரு வியர்வையாக தான் இருக்குமே ஒழிய மிக சாதாரணமான ஒரு உழைப்பாக இருக்காது. அந்த குடும்பத்திற்காக ஒரு தியாகம் செய்யக்கூடிய ஒரு நபராக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இருப்பாங்க. ஆனா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் உங்களை ஏமாற்றும் ஒரு நபராகவோ, உங்களுடைய கூட பிறந்தவர்கள் உங்களை புரிந்து கொள்ளாத ஒரு நபராகவோ தான் இருப்பார்களே ஒழிய மிக பெரிய அளவுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இருக்க மாட்டாங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திருமண உறவுகள்ல இந்த மாதத்துல ஒரு கசப்புத்தன்மைன்றது மிக பெரிய அளவுக்கு வரும். நான் முதல்லயே சொன்ன மாதிரி குடும்பம் சம்பந்தம், அடுத்து திருமணம் சம்பந்தம், அடுத்து பாத்தீங்கன்னா கலத்திரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கு. அதையும் மீறி ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்திற்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பயணிக்கக்கூடிய ஒரு காலம்தான் இந்த காலகட்டம். திருமண உறவுகள்ல, அதாவது புதிதாக திருமணம் ஆயிருக்கு, திருமணமாகி 3 மாதம் தான் ஆயிருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு நெருக்கடிகள் வந்து சேருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஆடி மாசம் சொல்லி பிரிச்சு வச்சிருப்பாங்க. அந்த பிரிவினையே பெரிய பிரிவினையாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ நாங்க பிரிக்க கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபார்மாலிட்டிக்கு ஒரு 2 நாள் பிரிச்சு வைங்க போதும். இப்பெல்லாம் ஆடி மாசம்லாம் நம்ம அந்த காலத்து மாதிரி பிரிச்சு வச்சீங்க அப்படின்னா குடும்பமே பாதி காணாம போயிருது. அந்த அளவுக்கு இப்ப இருக்கக்கூடிய அந்த கலியுகத்துல அந்த ஆடி மாத பிரிவு தான் மிகப்பெரிய ஒரு பிரிவை சந்திக்கக்கூடிய ஒரு பிரிவாகவும் இருக்கு. அதுவும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு நாள் நம்ம எல்லா ஆண்டிலுமே அந்த குடும்பத்துல 1008 குழப்பம். இந்த ஆடி மாதம் ஃபுல்லாவே நீங்க அந்த வீட்டுல இல்ல அப்படின்னா மிகப்பெரிய குழப்பங்கள்லாம் வந்துடும். அதனால ஃபார்மாலிட்டிக்கு புதிதான தம்பதியர்களுக்கு ஒரு 2 நாள் பிரிவை மட்டும் கொடுங்க. அதற்குண்டான என்னென்ன ஒரு அறிவுரைகள்லாம் சொல்லணுமோ அது எல்லாத்தையும் சொல்லி நீங்க அனுப்புங்க. தாராளமாக உங்களுடைய குழந்தைகளினுடைய பிரிவுகள் மிக பெரிய அளவுக்கு ஒரு பிரிவுகளாக மாறாது. இந்த காலகட்டம் வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகமான காலகட்டம். அந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் முழுமையாக தீரக்கூடிய ஒரு நேரம். பார்ட் டைம் ஜாபா இருக்கக்கூடியவர்களுக்கு நிரந்தர வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த காலகட்டம். இந்த விருச்சிக ராசி என்பர்கள் வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்சியில இருக்கக்கூடிய வக்ரகாளியம்மனை பிரார்த்தனை பண்ணுங்க. திருச்சியில வக்ரகாளியம்மன்ற ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில பாத்தீங்கன்னா அந்த அம்மனுக்கு கூரைன்றது கிடையாது, அந்த வெயில்லயே இருக்கும். வக்ரம்ன்றா பாத்தீங்கன்னா ரொம்ப அந்த அம்மனுடைய இது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு ஒரு உன்னதமான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். அந்த வக்ரகாளியம்மனை நீங்க பிரார்த்தனை பண்ணும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய செய்வினை பிரச்சனைகள், திருஷ்டி தோஷங்கள், தேவையில்லாத தொந்தரவுகள், எதிரிகளின் தொந்தரவு, வியாதி தொந்தரவு, இப்படிப்பட்ட நீண்ட நாள் பிரச்சனைகள், கடன் தொந்தரவுகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு பொருந்தும். இந்த பிரச்சனைக்குண்டான தீர்வை அந்த காளி அம்மன் இந்த ஆடி மாதத்துல உங்களுக்கு முழுமையாக கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறார். வேண்டிய வரத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு முழு அமைப்பையும் அந்த வக்ரகாளி அம்மன் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறதுனால அந்த ஆடி மாதம் அந்த வக்ரகாளி அம்மனுக்கு ஆடி பூரத்தன்னைக்கு தேவையான வளையல்களை சாத்தி பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.